الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1442 முஹர்ரம் மாதம் 16ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சுதல், தக்வா செய்தல், அதன் நன்மைகளும் பயன்பாடுகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த் வஅத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா வகாலிகின் நாஸ பிகுலுகின் ஹஸன் என்ற ஹதீஸை மேற்கோள் காட்டி சில அடிப்படை விடயங்களை நமக்கு தெளிவுபடுத்தினார்கள். இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே ஒரு முக்கியமான ஒரு நபிமொழியாக இருக்கிறது. பல மகிமை மிக்க வாக்கியங்களை கொண்ட மிக முக்கியமான உபதேசங்களை சுமந்ததாக இருக்கிறது. அதிலே முக்கியமான அடிப்படை விடயங்கள், அதே போன்று பல முக்கியமான பல தகவல்களை, மனித வாழ்வில் தேவையானவைகளை எல்லாம் ஒரு குறுகிய வார்த்தையிலே பல விடயங்களை தெளிவுபடுத்தக்கூடியதாக அமைந்திருப்பதை காணலாம். இதனை பற்றி இமாம் இப்னு ஹஜர் அல் ஹைசமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, மார்க்கத்துடைய ஏனைய சட்டங்களை, மார்க்கத்துடைய ஏனைய சட்ட வாக்கங்களை பொதிந்ததாக, அனைத்தையும் சூழ்ந்ததாக இந்த ஹதீஸ் அமையப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள். இதன் காரணமாகத்தான் இந்த ஹதீஸுக்கு சிலர்கள் பெயர் வைக்கின்ற போது உம்மு சுன்னா, சுன்னாவுடைய தாய் என்று இதனை கூறுகின்றார்கள். எவனொரு மனிதன் இந்த ஹதீஸை வாழ்விலே எடுத்து நடக்கிறானோ அவனுடைய இம்மை மறுமை வாழ்வுக்கான மகிழ்ச்சியும் வெற்றியும் உத்தரவாதம் அளிக்கப்படுகின்றது. இந்த ஹதீஸை வாழ்விலே எடுத்து நடக்கின்ற போது இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியும் மகிழ்ச்சியும் உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸிலே முதலாவது அடிப்படை தஹ்கீகு தக்வல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சுவதை நமது வாழ்விலே நடைமுறையிலே பயிற்றுவிப்பது, அல்லாஹ்வை பயப்படுவதை நாம் நமது அடிமனதிலே ஆழமாக நிலைநிறுத்துவது.
அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பதனூடாக, அல்லாஹுக்கு கட்டுப்படுவதனூடாக, பாவங்களை வாழ்விலே தவிர்ந்து கொள்வதனூடாக, அதை தனிமையில் இருந்தாலும் மக்களுக்கு மத்தியில் இருந்தாலும் இவைகளை நாம் வாழ்விலே பின்பற்றி நடக்க வேண்டும். ஒரு மோமினை பொறுத்தவரையிலே, ஒரு இறை விசுவாசியை பொறுத்தவரையிலே, அவன் எங்கு இருந்தாலும் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற அந்த எண்ணம், அந்த தக்வா, அல்லாஹ்வை அஞ்சுவது கட்டாயமாக்கப்பட்டவனாக ஒரு முஃமின் இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுடைய வரம்புகள், அல்லாஹுடைய விதிமுறைகளை எல்லாம் அந்த மனிதன் எல்லா நிலைகளிலும் கடைபிடிக்க வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பாவங்கள் என்று வருகின்ற போது, தடுக்கப்பட்டவைகள் என்று வருகின்ற போது அவைகளை விட்டும் தன்னை தூரமாக்கிக் கொள்ள வேண்டும். தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவையுடையவனாக இருப்பதோடு இஸ்லாமிய விழுமியங்களை, அல்லாஹ் கடமையாக்கியவைகளை வாழ்விலே எடுத்து நடந்து அதிலே நிலையாக உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு முஃமின் தன்னகத்தை அவன் கடமையாக்கிக் கொள்ள வேண்டியவனாக இருக்கின்றான். அதே நேரத்திலே அந்த அடியானுடைய எல்லா விதமான விடயங்கள் அது எதுவாக இருந்தாலும் அதிலே என்னை கண்காணிக்க கூடியவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு உணர்வை வரவழைத்துக் கொள்ள வேண்டிய கடமை பாட்டுடன் ஒவ்வொரு முஃமினும் இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்களது ரப்பை நீங்கள் அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்களை ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தான். அந்த ஆத்மாவிலிருந்து தனது துணைவியையும் அவ்விருவருனூடாக பல ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் பரவச் செய்தான் என்று கூறிவிட்டு கூறுகின்றான். வத்தகுல்லாஹ் அல்லதி தஸஅலூன பிஹி, அவைகளை பற்றி நீங்கள் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்கப்பட இருக்கின்றீர்கள் அல்லவா, அந்த விடயத்திலே அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தக்வாவை பற்றி பல இடங்களிலே அவனை அஞ்ச வேண்டும் என்பதை பற்றி முறையிட்டு கொண்டிருப்பதை, அல்லாஹ் கோடிட்டு காட்டிக் கொண்டிருப்பதை நாம் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே காணலாம். அதாவது அல்லாஹ் உங்களது எல்லா நிலைகளையும் உங்களது எல்லா செயல்களையும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற செய்தி நமக்கு பல வசனங்களில், பல நிலைகளில், பல சந்தர்ப்பங்களில் நினைவூட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த நாளிலே நீங்கள் அனைவர்களும் மீட்டப்படுவீர்கள், மீண்டு வருவீர்கள். அந்த நாளிலே ஒன்று சேர்க்கப்பட்டதற்கு பின்னால் துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத், ஒவ்வொரு ஆத்மாவும் அவைகள் சம்பாதித்துக் கொண்டவைகளுக்கான பூரணமான கூலிகள் கொடுக்கப்படக்கூடிய அந்த நாள். அந்த நாளிலே வஹும் லா யுظலமூன், யாரும் அங்கே அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள், யாருக்கும் அங்கே அநியாயம் இழைக்கப்பட மாட்டாது. அந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். இப்னு அப்பாஸ், சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகின்ற போது, இந்த வசியத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் இறுதி வசனத்திலே கூறக்கூடிய ஒரு இந்த வசியத்தாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதற்கு விளக்கம் கூறுகின்ற போது கூறினார்கள், இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக. அதாவது அல்லாஹ்வை தக்வா செய்வதென்றால் அல்லாஹ்வை பாதுகார், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முழுமையாக அறிந்து அதனை வாழ்விலே எடுத்து நடந்து நாம் பயிற்றுவிக்கின்ற போது, அதனை நடைமுறைப்படுத்துகின்ற போது நமது எல்லா விடயங்களையும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொண்டு பாதுகாப்பான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு விளக்கமாக கூறுவதை காணலாம். நிச்சயமாக இந்த தக்வாவை ஒரு மனிதன் ஒரு அடிப்படையாக தன்னிலே ஆக்கிக் கொள்வான் என்றால் நிச்சயமாக அவனுக்கு அதற்கு பின்னால் வெகுமதி மிக்க கூலிகளும் வெற்றியும் காத்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய நிழலை தவிர வேறு 7 நபர்களுக்கு நிழல் வழங்குகின்றார். அதில் ஒருவர் தான் ஒரு மனிதர். அந்த மனிதரை ஒரு அழகான, அதாவது பதவி மிக்க ஒரு பெண்மணி அவனை தவறான ஒரு நிலைக்கு அழைக்கின்ற போது அந்த மனிதன் அந்த அழகான பெண்ணிடம் கூறுகின்றான், இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், அஞ்சி தக்வா செய்கின்றேன் என்று தன்னை பாதுகாத்துக் கொண்ட அந்த மனிதனுக்கும் நாளை அந்த அரசின் கீழால் நிழல் கிடைக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸிலே இரண்டாவது அடிப்படையாக இருக்கக்கூடிய விடயம்தான், ஒரு பாவம் நிகழ்ந்து விட்டால் அதனை தொடர்ந்து ஒரு நன்மையை செய்ய வேண்டும். ஒரு தொடர்ந்து ஒரு நன்மைகள் என்பது அல் ஹசனா என்பது அல்லாஹுவை நெருங்க செய்யக்கூடிய, அல்லாஹுடைய அன்பை ஈட்டித் தரக்கூடிய எல்லா விதமான வணக்கங்களும் நல்லவைகளாக கருதப்படும். இந்த நல்லவைகளிலே மிகவும் பிரதானமானது பாவங்களை அழிக்கக்கூடியதுதான் அத்தௌபத்துன் நசுஹ், தெளிவான பாவமன்னிப்பு, தௌபா செய்வதாக இருக்கிறது. ஒரு மனிதன் தவறு அல்லாஹ்விலே செய்கின்ற போது அந்த பாவங்களை, அந்த குற்றங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான், அழித்து விடுவான். அதே போன்றுதான் உண்மையான முறையிலே அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வது, அஸ்தக்ஃபிருல்லாஹ், இது போன்ற இஸ்திக்ஃபார்களை கேட்பது. அதே போன்று முழுமையாக முறையாக அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும். நமது வாழ்விலே தவறுகள் ஏற்பட்டு விட்டதென்றால், நமது வாழ்விலே விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்பட்டு விட்டதென்றால், அவைகளை அல்லாஹ்வின் பக்கம் மீள்வோமானால் நமது கடந்து சென்ற பாவங்களுக்கு ஒரு பரிகாரமாக அது அமையும். இமாம் அஹ்மத் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கின்ற சபையிலே ஒரு சஹாபி தோழர் கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ் அவுசினி, எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீ உன் மூலமாக ஒரு பாவம் ஏற்பட்டு விட்டதென்றால், ஒரு தவறு நிகழ்ந்து விட்டதென்றால், நீ அதனை அழிக்கக்கூடிய ஒரு நன்மையை செய்து கொள்வாயாக என்று அந்த மனிதருக்கு உபதேசம் அளித்தார்கள், உபதேசம் செய்தார்கள். அந்த நேரத்திலே யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அமினல் ஹஸனாத்தி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை நல்லவைகளில் உள்ளதா என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறினார்கள், ஹிய அஃதலுல் ஹஸனாத், நல்லவைகளிலே நற்கருமங்களிலே மிகவும் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹுவாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனவே இது போன்ற நல்ல செயல்கள் நமது கெட்ட செயல்களுக்கு, பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக, பாவங்களை நீக்கக்கூடியதாக, கரை படிந்தவைகளை சுத்தம் செய்யக்கூடியவைகளாக அமையும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நன்மைகள் செய்வதென்பது, நமது வாழ்விலே நல்லவைகள் நிகழ்வதென்பது கடந்து சென்ற பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அமையும், கடந்து சென்ற தவறுகளை அழிக்கக்கூடியதாக அது அமைந்துவிடும். இதன் காரணமாகத்தான் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இரவு நேரங்களிலும் பகலின் இரு முனைகளிலும் நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், நிச்சயமாக நல்லவைகள் என்பது கெட்டவைகளை அழித்துவிடும் என்று, நல்லவைகள் கெட்டவைகளை போக்கிவிடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். அதே போன்று இன்னும் ஒரு இடத்திலே கூறுகின்ற போது, அல்லாஹ் உங்களுக்கு தடுத்தவைகளை, அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விடயங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளும் காலமெல்லாம் நீங்கள் அந்த தவறிலிருந்து உங்களை தூரமாக்கி கொண்டால், விலக்கி கொண்டால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களினால் ஏற்பட்ட தவறுகளுக்கு அல்லாஹ் குற்ற பரிகாரமாக அந்த நல்ல செயல்களை ஆக்குவான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், 5 நேர தொழுகை, அதே போன்று ஒரு ஜும்ஆவிலிருந்து இன்னொரு ஜும்ஆ வரைக்கும் உள்ள அந்த இடைப்பட்ட காலப்பகுதி, ஒரு ரமலானிலிருந்து இன்னொரு ரமலானுக்கு இடைப்பட்ட அந்த காலப்பகுதிகள் எல்லாம் அந்த இடைப்பட்ட காலத்திலே பெரும் பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொண்டால், பெரும் பாவங்களை விட்டும் அந்த காலங்களை தவிர்த்து கொண்டால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு ஜும்ஆவிலிருந்து மறு ஜும்ஆ வரைக்கும், ஒரு ரமதானிலிருந்து இன்னொரு ரமதான் வரைக்கும் இடைப்பட்ட, ஒரு தொழுகையிலிருந்து இன்னொரு தொழுகைக்கும் இடைப்பட்ட அந்த நேரங்களிலே நிகழ்ந்த சிறிய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அந்த செயல்கள் அது குற்ற பரிகாரமாக அமையும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸிலே முதலாவது அடிப்படையாக அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுதல். இரண்டாவது அடிப்படை, பாவம் நிகழ்ந்து விட்டால் ஒரு நன்மையை செய்து அந்த பாவத்தை அழிப்பதற்கு முயற்சித்தல். மூன்றாவது அடிப்படைதான் மனிதர்களுடன் அழகான குலங்களுடன் நட்பண்புகளுடன் நடந்து கொள்ள. உண்மையிலே அழகான செயல்கள், அழகான பாதைகள், இவைகளூடாக படைப்பினங்களை நாம் மகிழ்விக்க வேண்டும், அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அதாவது படைப்பினங்களுடன் ஒரு கடும் போக்கை விட்டுவிட்டு ஒரு மென்மையான போக்கை கையாள வேண்டும். திறந்த முகத்துடன், பரந்த முகத்துடன் அவர்களை முகம் பார்த்து பேச வேண்டும், நன்மைகள் செய்ய வேண்டும். அதே நேரத்திலே அவர்களுக்கு ஏதாவது தீங்குகள், சங்கடங்கள் நிகழ்ந்துவிட்டால் அவைகளை தடுப்பதற்கு, அவைகளை நீக்குவதற்கு அவர்களுடன் சேர்ந்து நாமும் ஒத்துழைக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த அடிப்படை நமக்கு ஒரு விடயத்தை தெளிவாக உணர்த்துகின்றது. நாம் தமது ஆத்மாவுக்கு, நான் எனக்கு எதனை விரும்புகின்றேனோ, எனக்கு எது நடக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேனோ அதை பிறருக்கும் அதே போன்று அவன் நினைப்பான் என்று சொன்னால், எனக்கு நடைபெற வேண்டியதுதான் எனது சகோதரனுக்கும் நடைபெற வேண்டும் என்று ஒருவன் பொருந்திக் கொள்வான், ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னால் அதுதான் ஒரு முக்கியமான அடிப்படையாக இருக்கிறது. படைப்பினங்களுடன் அழகாக நடப்பது என்பது எனக்கு எது நன்மை நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேனோ இதுதான் எனது சகோதரனுக்கும் நடைபெற வேண்டும் என்று மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே நல்ல வார்த்தைகள், நல்ல செயல்கள், கொடுக்கல் வாங்கல்கள், பழக்க வழக்கங்கள் மிகவும் கௌரவமானதாக, அவருடைய அந்தஸ்துக்கு எந்த விதத்திலும் பங்கம் விளைவித்து விடாமல் அவர்களுடைய கௌரவங்களை பேணி நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒரு மனிதன் அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வான் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இவ்வாறு கூறுகின்றான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். நிச்சயமாக நபியே, நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியுடைய நற்குணங்களை பற்றி கூறுவதை நாம் காணலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மோமின், ஒரு இறை விசுவாசி எப்போது முழுமையானவனாக இறை விசுவாசத்தால் பரிபூரணமாக இருப்பான் என்று சொன்னால், யார் பண்புகளால் குணங்களால் மிகவும் அழகான குணங்களை கொண்டவனாக, மிகவும் அழகான பண்புகளை கொண்டவனாக இருக்கின்றானோ அவன்தான் இறை விசுவாசிகளிலே மிகவும் பரிபூர்ணத்துவம் மிக்க ஈமான்தாரியாக, முழுமை மிக்க விசுவாசியாக இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக ஒரு இறை விசுவாசி, நிச்சயமாக ஒரு முஃமின் இரவிலே நின்று வணங்கக்கூடிய, நோன்பு நோக்கக்கூடிய மனிதர்களுடைய நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கு சொந்தக்காரனாக, இரவிலே விழித்திருந்து நின்று வணங்கக்கூடிய, பகலிலே நோன்பு நோக்கக்கூடிய மனிதனுடைய நன்மைகளை ஈட்டித் தரக்கூடிய ஒரு விடயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நட்பண்புகளை கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நற்குணம் என்பது, நல்ல பண்புகள் என்பது அந்த இரவு வேளையிலே நின்று வணங்கக்கூடிய, பகல் வேளையிலே நோன்பு நோக்கக்கூடிய மனிதனுடைய கூலியை ஈட்டித் தரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு அழகிய பண்புகள், நற்குணங்களை பற்றி போற்றி கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த அடிப்படையை நாம் எனது வாழ்விலே நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனது வாழ்விலே இந்த அடிப்படைகள், அல்லாஹ்வை அஞ்சுவது, ஒரு பாவம் நிகழ்ந்து விட்டால் நன்மையை உடனடியாக செய்வது, மக்களுடன் அழகாக நடந்து கொள்வது என்பது எனது வாழ்விலே இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் ஆசை கொள்ள வேண்டும். அவ்வாறு ஒரு மனிதன் ஆசை கொள்வான் என்றால் அவன் நட்பண்புடையவனாக, அழகிய குணங்களை கொண்டவனாக, ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பாதையிலே பயணிக்கக்கூடியவனாக அந்த செயல்கள் அல்லாஹ்விடத்திலே மகிமை மிக்க ஒரு போற்றப்படக்கூடிய செயலாக கருதப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதனை பற்றி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்றால், சுவர்க்கத்திலே உங்களை சேர்க்கக்கூடிய நல்ல செயல்களில் ஒன்றுதான் இந்த நட்பண்பாக இருக்கிறது. மனிதர்கள் எல்லாம் தனது குறிக்கோளாக, இலட்சியமாக, இறுதி ஆசையாக இருக்கக்கூடியது அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். எனவே அந்த சுவர்க்கத்தை ஈட்டித் தரக்கூடிய ஒரு விடயமாக இந்த நல்ல பண்பு இருக்கின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு உபதேசம் செய்திருக்கின்றார்கள். நபி அவர்களிடத்திலே நல்லவைகள் என்றால் என்ன, பாவம் என்றால் என்ன என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், நல்லவை என்றால் ஹுஸ்னுல் குலுக், நட்பண்புகள். பாவம் என்றால் தனது ஆத்மாவிலே ஒரு விதமான ஒரு வித்தியாசமான தன்மையை ஏற்படுத்துவதோடு இந்த செயல் மனிதர்கள் பார்த்து விடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடியதுதான் கெட்ட செயலாக இருக்கிறது. நல்ல செயல் என்பது நற்குணங்கள். பாவங்கள் என்பது அந்த பாவத்தை செய்கின்ற போது பாவம் செய்யக்கூடிய மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு விதமான ஒரு குறுகுறுப்பான ஒரு நிம்மதியற்ற நிலையை அவனது ஆத்மா உணர்ந்து கொள்ளும். அது மாத்திரமல்ல, நான் செய்யக்கூடிய இந்த செயலை யாரும் பார்த்து விடக்கூடாது என்ற ஒரு நிலை இருக்கும் என்றால் அதுதான் கெட்டவைகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது, சுவர்க்கத்திலே அதிகமாக நுழைவிக்கக்கூடிய செயல் எது என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், தக்வல்லாஹ் வ ஹுஸ்னுல் குலுக். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய அந்த தக்வாவும் நட்பண்புகளும் தான் சுவர்க்கத்திலே ஒரு மனிதனை அதிகமாக நுழைவிக்க செய்யும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த நட்பண்புகளையும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய இந்த தக்வாவையும் நமது வாழ்விலே ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் ஆசை கொள்ள வேண்டும். அதனை அடைந்து கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். இந்த ஹதீஸ் கூறக்கூடிய அந்த அடிப்படையான மூன்று அடிப்படைகளையும் நான் எனது வாழ்விலே எடுத்து நடத்திக் கொள்ள வேண்டும், எனது வாழ்விலே இதனை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு உறுதியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்வதோடு ஆசை கொண்டு அதனை தங்களிடத்திலே அதனை ஏற்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அவ்வாறு ஈடுபடுவோம் என்றால் நிச்சயமாக உலகத்திலும் மறுமையிலும் மகிழ்ச்சியாக வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மூன்று அடிப்படைகளும் இருக்க போகின்றன. அன்பார்ந்தவர்களே, எனவே நன்மைகளை பாவங்களை அழிக்கக்கூடிய நன்மைகளாக இருக்கக்கூடிய விடயங்கள் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. அவைகளில் ஒன்றுதான் மனிதர்களுக்கு உபகாரம் செய்வது, மனிதர்களுக்கு உதவி செய்வது, மனிதர்களின் ஒத்தாசையாக இருப்பதெல்லாம் நமது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு. அது எவ்வாறான உதவிகளாக இருந்தாலும் பலதரப்பட்ட பல நிலைகளில் மனிதர்களுக்கு உதவுதல் என்ற அந்த நல்ல பண்பு, உபகாரம் செய்யக்கூடிய அந்த விடயம் பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உபகாரம் உதவி செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் இருக்கின்றான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஒரு பொன் இருக்கின்றாள், ஒரு பெண்மணி இருக்கின்றாள், அவள் அதிகமாக தொழுகையை நிறைவேற்றுகின்றாள், தர்மம் செய்கின்றாள், நோன்பு பிடிக்கின்றாள். தொழக்கூடிய, தர்மம் செய்யக்கூடிய, நோன்பு நோக்கக்கூடிய அந்த பெண்மணி பக்கத்து வீட்டினருக்கு, அண்டை வீட்டினருக்கு நோவினை செய்கின்றாள். இவளை பற்றி கேட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அண்டை வீட்டுக்கு தனது நாவினால் நோவினை செய்யக்கூடிய அந்த பெண் ஹிய பின்னார், நரகத்திலே இருப்பாள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மீண்டும் கேட்கின்றார்கள், ஒரு பெண் இருக்கின்றாள், அவரிடத்திலே தொழுகைகளோ மிகவும் குறைவாக இருக்கிறது, குறைவாக நோன்பு நோக்கின்றாள், குறைவாக தர்மம் செய்கின்றாள், ஆனால் அண்டை வீட்டினருக்கு எந்த விதத்திலும் நோவினை செய்ய மாட்டாள், சங்கடத்தை கொடுக்க மாட்டாள் என்று கூறிய போது நபி அவர்கள் கூறினார்கள், ஹிய ஃபில் ஜன்னா, அவள் சுவர்க்கத்திலே இருப்பாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சான்று பகர்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்விலே எத்தனை பல நன்மைகள் இருந்தாலும் பிறருக்கு தீங்கு செய்வதென்பது, இங்கே நபி அவர்கள் அண்டை வீட்டினரை நோவினைப்படுத்துவது, வாயினால் நாவினால் நோவினை படுத்துவது கூட அதை நரகத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே நம்மிலிருந்து நன்மைகள் செயல்பாடுகள் குறைவாக இருந்தாலும் அண்டை வீட்டினரின் நோவினை செய்யாமல் இருப்பது, அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தாமல் இருப்பது சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய வழி என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த குத்துபாவிலே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸிலே வரக்கூடிய மூன்று அடிப்படை விடயங்கள், எல்லா நிலைகளிலும் எப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை நமது அடிமனதிலே ஆழமாக பதிந்து அவ்வாறு நமது வார்த்தைகளையும் செயல்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, எம்மிலிருந்து ஏதாவது தவறுகள் நடந்து விட்டால், ஏதாவது தடுக்கப்பட்டவைகள் நிகழ்ந்து விட்டால் உடனடியாக அவைகளுக்கு பரிகாரம் காண்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். நன்மைகள் செய்து அவைகளை அழித்துக் கொள்ள வேண்டும். எனவே தவறுகள் நிகழ்ந்தால் அதனை அழிப்பதற்கான நன்மைகள் செய்வதில் மும்முரமாக அவசரமாக ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும். மூன்றாவது அடிப்படை, மக்களுடன் படைப்பினங்களுடன் அழகான முறையிலே மென்மையான போக்கை கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு நட்பண்புகளுடையவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்வோம் என்றால் நிச்சயமாக உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியவர்களாக, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். எனவே வல்லவன் அல்லாஹ் இது போன்ற நல்ல பண்புகளை நமது வாழ்விலே எடுத்து நடந்து அவனது அன்பையும் அரவணைப்பையும் பெற்று நட்பண்புகள் உள்ளவர்களாக நம்மை மாற்றி நாளை மறுமையிலே ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நம் அனைவர்களையும் ஒன்றிணைய செய்வானாக. ஆமீன்.